தமிழகத்திலே தாமரை மலராது, ஆண்டிப்பட்டியிலே ஆப்பிள் விளையாது, இப்படி கறந்தபால் காம்பேறாது, கருவாடு மீனாகாது, இப்படி பேசி பேசியே திராவிட இயக்கங்கள் மாறி மாறி பிஜேபியோடு கூட்டணி வைத்திருக்கின்றார்கள். இனி இந்த கழகமும் வேண்டாம், அந்த கழகமும் வேண்டாம், தமிழகத்திலே 40 தொகுதிகளிலும் நாடாளுமன்ற தேர்தலிலே தாமரை மலரப் போகிறது என்பதை 2019 தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஜெயிலில் இருக்கிற மந்திரி ஆதரிக்க வேண்டியதா இருக்கு. நீதிமன்றத்திலே தண்டிக்கப்பட்ட மந்திரிக்கு கூட இன்னைக்கு சாதகமா இந்த நேரட்டிவ் எல்லாம் அவங்க தான் செட் பண்றாங்க, கம்யூனிஸ்டுகள் தான். நம்முடைய தமிழகத்திலே இன்றைக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. இன்னைக்கு அண்ணாமலை தலைமையிலே என் மக்கள் என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு மக்கள் வந்து குவியறான், வரவேற்கிறான், காத்திருந்து பார்க்கிறான். ஒரு காலத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை காத்திருந்து பார்த்தார்கள், கலைஞர் கருணாநிதி அவர்களை காத்திருந்து அவருடைய பேச்சை கேட்டார்கள். இன்றைக்கு அதற்கு பிறகு அண்ணாமலை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் இன்றைக்கு மக்கள் கூடுகிறார்கள். அண்ணாமலை எங்க இருந்தாரு? அண்ணாமலை களத்தில் இருந்தார். நம்முடைய தமிழ்நாட்டில திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுக, அல்லது இதற்கு ரெண்டுக்குமே மாற்று நாங்கள் என்று சொல்லி சீமான், இப்படித்தான் இப்ப 4 அணி தான் நாடாளுமன்றத்தில் வரப்போகுது. பிஜேபி, அதிமுக, திமுக, சீமான். இந்த 4 அணியில நம்முடைய நாட்டு மக்கள், தமிழகத்து மக்கள் ஒரு தொகுதியில வென்றால் கூட, ஐயா என்னுடைய அன்பு சகோதரர் நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த தமிழகத்திலே உங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலே எந்த கூட்டணியுமின்றி இந்தியாவிலேயே முதல் முறையாக காவிக்கொடி பத்மநாபபுரம் தொகுதியிலே வேலாயுதம் அவர்கள் வெற்றி பெற்றார், எந்த கூட்டணியும் இல்லாம. இன்னைக்கு இருக்கிற ஆளுமை மிகுந்த தலைவர்கள் நீங்க அண்ணன் எடப்பாடி அவர்கள், ஐயா ஸ்டாலின் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், இவர்கள் இந்த 3 பேரும் களத்துக்கு வரட்டும். மக்கள் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் முன்ன மாதிரி திருமாவளவன் சொன்ன மாதிரி ஒண்ணு மோடி தமிழ்ல பேசணும், அல்லது நாம இந்தி படிக்கணும். இப்படி இருந்தா மோடி ஜெயிச்சிருவாருன்னாரு. இப்ப மோடி என்ன பேசுகிறாரோ, என்ன திட்டங்களை தீட்டுகிறாரோ அவற்றையெல்லாம் அண்ணாமலை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்.
இல்ல, அவ்வளவு வாக்கு வங்கி வந்துருச்சா பாஜகவுக்கு?
வாக்கு வங்கி கூட்டல் கழித்தல் கணக்கெல்லாம் இப்ப அண்ணன் சொன்னாரு, நல்லா தெரிஞ்சுங்க. 19% வாக்கு 2014 திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை நாம அறிவித்து, நரேந்திர மோடி ஏற்கனவே ஆட்சி பொறுப்பிலே 2 முறை இருந்து மூன்றாவதாக இன்றைக்கு உலக நாயகனாக இன்றைக்கு நரேந்திர மோடி இருக்கார். இவங்க யார பிரதமர் வேட்பாளர்னு சொல்லுவாங்க? நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே அதுவும் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே தமிழகத்திற்கு ஏராளமான நன்மைகள் நடைபெற்றிருக்கிறது. கொரோனா அந்த பாதிப்பிலே இருந்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் அத்தனை பேருக்கும் 2 முறை தடுப்பூசியை முழுமையாக போட்டு தமிழக மக்களை கொரோனா அபாயத்திலே இருந்து காத்தது மட்டுமல்ல, இன்றளவும் தமிழக மக்களுக்கு ரேஷன் கடைகளிலே மத்திய அரசாங்கம் அன்னபூர்ணா திட்டத்தின் கீழே இலவசமாக உணவு தானியங்களை வழங்கி வருகிறது. தமிழ்நாட்டில் மோடியின் திட்டத்தால் பலனடைந்தவர்கள் ஏராளம். இன்றைக்கு அண்ணாமலையினுடைய உழைப்பினால், என் மண் என் மக்கள் யாத்திரையினால் தமிழகத்திலே 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் நரேந்திர மோடி தான் வெற்றி பெறுவார். அந்த நிலைமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.